மாவட்டத்திலேருந்து திருநங்கை ரோஜா பேசுறேன். எங்க மாவட்டம் ஹரிகிருஷ்ணன் அண்ணா வந்திருக்கிறாரு. நாங்க வந்து கேப்டன் ஐயாவுடைய சமாதி பார்க்கறதுக்கோசரம் நாங்க வந்தோம். வந்துட்டே இருக்கிறோம். எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சாமி தரிசனம் முடிச்ச உடனே அன்னதானம் கொடுப்பாங்க. அது போலவே இந்த நாங்க வந்து இருக்க இந்த கோயிலுக்கு கூட அன்னதானம் கொடுத்தாங்க. நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இருந்தாலும் எங்க ஐயா இல்லாத ஒரு வேதனை, கண்ணீரும் கவலையுமா நாங்க போறோம். கண்டிப்பா அவர் வந்து எங்க அண்ணியாரா இருக்கட்டும், அண்ணியாருடைய பசங்களா இருக்கட்டும், முதலமைச்சர் அண்ணியாரா உக்காரணும். கேப்டன் ஐயா வழியா நாங்கெல்லாம் போவோம். நாங்கெல்லாம் கேப்டனுக்கோசரம் எங்க உயிர் மூச்சு உள்ளவரை நாங்க கேப்டனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். வாழ்க கேப்டன், வளர்க கேப்டனுடைய ஆட்சி. நன்றி.
அண்ணன் வந்து வீர தமிழன் விஜயகாந்த் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நீங்க என்ன பண்ணணும், மதுரை தொகுதிய அண்ணனுக்கு கொடுத்தா நல்லதுதான். ஏன்னா ஒரு மதுரை மண்ணு தானே, அதை அண்ணன் நிரூபிச்சு காட்டிட்டார். 2 பிள்ளைங்க பெற்றிருக்கிறார், ராமர் லட்சுமணர். அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்ன சொல்றேன்னா, எல்லா நாட்டையும் மதுரை மன்னனை அண்ணனுக்கு கொடுங்கள், கொடுங்கள், கொடுங்கள். மக்கள்கிட்ட
யாருக்கு கொடுக்கணும்?
அண்ணனுக்கு விஜயகாந்த்.
அவருதான் இல்லை.
என்ன இப்படி பேசுறீங்க? இந்த கட்சியில தானே இருக்கீங்க. பிரேமலதா அன்னைக்கு கொடுக்க வேண்டும். நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் வந்து பணத்தை வாங்கி நீங்க ஓட்டு போடுறீங்க. ஆனா என்ன, அண்ணன் கஷ்டப்பட்டு முரசு என்ற முரசு ஒலிக்க வச்சார். ஆனா கஷ்டப்பட்டார் ரொம்ப. ஏன்னா நான் வந்து பிறந்தது தமிழ் கோவில்பட்டி தான், அண்ணன் பக்கத்து ஊரு. ஆனா எனக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல அவர் படம் பார்க்காத படமே கிடையாது. ஏன்னா நீங்க, நான் என்ன சொல்றேன்னா, அண்ணனுக்கு வந்து பிரபாகரன் என் மருமகனுக்கு ஒரு தொகுதியை குடுங்கள், குடுங்கள், குடுங்கள்.
Makkalmedia.
கேடிவில அதெல்லாம் போட மாட்டீங்களா?
அக்கா நீங்க இப்படி வந்துருங்க சார். அவங்க மொத்தமா எடுக்கிறாங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
தேங்க்யூண்ணா, thanks லாட்ண்ணா.
கோயிலா மாதிரி இருக்கு.